மதுரை மாவட்டம் தாட்கோ மூலம் தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகளை tamilnadu தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுசாமி வழங்கினார். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் tamilnadu தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்கள் தலைமையில் தாட்கோ மூலம் தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். தொடர்ந்து tamilnadu தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி பேசுகையில், தூய்மை பணியாளர்கள் நலவாரியத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் 20,000 உறுப்பினர்கள் மட்டுமே இருந்தனர் என்றும் தற்பொழுது 3 இலட்சம் உறுப்பினர்கள் உள்ளனர் என்றும் குறிப்பிட்டார். மேலும் இந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையை 10 லட்சமாக உயர்த்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அப்போது அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த தூய்மை பணியாளருக்கு உண்டான என்ன சில சில பிரச்சனைகள் இருக்கிறது. அவர்கள் என்னிடத்திலே காலையிலே வந்து நான் தங்கியிருக்கிற அறையிலே சொன்னார்கள், ஐயா, நீண்ட நெடிய கோரிக்கையை சந்திப்பதற்கு மாவட்ட ஆட்சித் தலைவரிடத்திலே சென்றால் எங்களுக்கு நிறைய தடுப்புகள் இருக்கிறது. அந்த தடுப்புகளை எல்லாம் தடுத்து நிறுத்தினால் நேரடியாக மாவட்ட ஆட்சித் தலைவரிடத்திலே நாங்கள் எங்கள் கோரிக்கையை சொல்ல முடியும் என்று சொன்னார்கள். உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும், பல்வேறு பிரச்சனைகள், மிகப்பெரிய மாவட்டம், பல்வேறு சமூக மக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையில நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், எப்படி திங்கட்கிழமை என்று ஒரு மனுநீதி நடத்துகிறீர்களோ அதை போல் எங்களுக்கான ஒரு அரை மணி நேரம் ஒரு நேரடியாக இந்த தூய்மை பணியாளருக்கென்று ஒரு மனு நாள் என்றை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஒதுக்கி தர வேண்டும் என்று உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அப்பொழுதுதான் நாங்கள் சொல்ல வந்திருக்கிற செய்திகள், கோரிக்கைகள், எங்களுடைய மனுக்கள் எல்லாம் உங்களிடத்தில் நேரடியாக கொடுத்து அதுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் சொல்ல போனால் அன்புக்குரிய சகோதரிகளே, நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே நேரம் அதிகமாகிவிட்டது. இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் ஏன் இவ்வளவு நேரம் நான் உணர்ச்சி வசமாக பேச வேண்டும் என்று விரும்பினேன் என்று சொன்னால், உங்களை பார்த்த நேரத்திலே ஒரு நல்ல மனிதன் இந்த மாவட்டத்துக்கு ஆட்சித் தலைவராக வந்திருக்கிறார். அவருக்கு நாம் எந்த காலத்திலும் உறுதியாக இருக்க வேண்டும். அவர் பணியாற்றுகிற காலம் நம்முடைய தூய்மை பணியாளருடைய காலம் பொற்காலமாக அமையப் போகிறது.
போனீங்கன்னா நாங்கள் எப்படி எடுக்க முடியும்?
இருக்கிற பணி என்னன்னு சொன்னால், இதை 10 லட்சமாக உயர்த்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த 10 லட்சமாக உயர்த்துவதற்கு நாங்கள் ஐயாவிடத்தில் வேண்டுகோள் வைப்பது என்னன்னு சொன்னால், இப்பொழுது வருகிற அடுத்த மாதம் 16ஆம் தேதி என்று 1000 ரூபாய் உரிமை தொகைக்காக மனு வாங்கி இருக்கிறார்கள். அந்த முகாம் நடக்க இருக்கிறது. அந்த முகாமிலே எங்களுக்கென்று ஒரு எங்களுடைய மண்டல மேலாளர் அவரிடத்திலே தொடர்பு கொண்டு அவருக்கென்று ஒரு அறையை அந்த ஒரு கணினி வைத்துக் கொள்ள ஒரு அனுமதி கொடுத்தால் அவர் இங்கே வரக்கூடிய அந்த உரிமை தொகை பெறக்கூடிய அந்த அவர்களிடத்திலே அவர்கள் உறுப்பினராக சேர்ப்பதற்குண்டான வழிவகையை அவர் செய்வார் என்ற மண்டல மேற்பாளர் அவருக்கு நாங்கள் அனுமதி தர வேண்டும் என்று உங்களின் வாயிலாக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நீங்கள் அந்த மனுக்களை கொடுத்தால் நீங்கள் நினைக்கிறீர்கள் துப்புரவு பணி செய்கிறவர்களுக்கு மட்டும்தான் வாரியம் என்று நினைத்து விடார்கள். தனியார் மருத்துவமனை, அதே போல எங்கெங்கே வீடுகள் எல்லாம் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் இந்த வாரியத்திலே உறுப்பினராக சேரக்கூடிய உரிமை இருக்கிறது. இது என்ன ஏன் என்று சொல்கிறேன் சொன்னால், ஏதோ தூய்மை பணியாளர்கள் வேலை செய்கிற நேரத்தில் இறந்து போனால்தான் அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்று தயவு செய்து கருதிவிடக்கூடாது. எங்கள் கோவை மாவட்டத்துக்கு அருகாமையில் இருக்கிற பூலுவாம்பட்டி பேரூராட்சியிலே அதிகாலை நேரத்திலே கணவன் மனைவியும் துப்புரவு பணி செய்யக்கூடியவர்கள். அவர்கள் பேருந்து விட்டு இறங்கிய நேரத்திலே அந்த தூய்மை பணியாளர் தவறி கீழே விழுந்துகிறார். விழுந்து விட்டவுடனே இறந்து போய்விடுகிறார். அதை பார்த்த மனைவி ஓடி சென்று பார்த்த நேரத்திலே அவரும் தவறி இறந்து போய்விடுகிறார்கள். இரண்டு பேரும் இறந்து விட்டார்கள். அந்த நேரத்திலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்கள் என்ன சொன்னார் என்றால், இறந்து போன இரண்டு பேருக்கும் அவர்கள் பணிக்கு செல்கிற அதை கருத்திலே கொண்டு 5 லட்சம் ரூபாய் இரண்டு குடும்பம் இரண்டு பேருக்கும் மொத்தம் 10 லட்சம் ரூபாயை கொடுத்து அந்த குழந்தைகள் அனாதையாகி விட்டார்கள் என்று சொல்லி அவர்கள் கல்வி செலவை அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி இன்றைக்கு அந்த குழந்தைகள் பட்டப்படிப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே உங்களை நிச்சயமாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா அவர்கள் கைவிட மாட்டார்கள். நீங்கள் பணியாற்றுங்கள், உங்கள் தேவைகள் எல்லாம் எங்களிடத்தில் சொல்லுங்கள். உங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை, நம்முடைய மனித இயந்த மனிதர்கள் பயன்படுத்தி சுத்தம் செய்யக்கூடிய நிலையை மாற்ற வேண்டும் என்று tamilnadu முதலமைச்சர் முடிவெடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இயந்திரங்களை, ரோபோட்டிக் இயந்திரங்களை கொண்டு வந்து அந்த சாக்கடைகளை சுத்தம் செய்யக்கூடிய, வெளிநாடுகளை செய்யக்கூடிய அளவிற்கு அந்த இயந்திரங்களை கொள்முதல் செய்வதற்கான பரிசாத்திர முயற்சியை மேற்கொண்டு சில மாவட்டங்களில் செயல்படுத்தியிருக்கிறார்கள். நாங்கள் இந்த பரிசாத்திரமான முறையை செயல்படுத்த அந்த ரோபோட்டிக் இயந்திரங்களை மதுரை மாவட்டத்திலேயும் கொள்முதல் செய்து உங்கள் வேலை பளுவை குறைப்பதற்கு முயற்சி செய்வோம் என்ற கருத்தையும் தெரிவித்துக் கொண்டு, ஐயா அவர்களே, என்னால் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக உங்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டம் எனக்கு பெரிய மனநிறைவை தருகிறது. நிச்சயமாக முதலமைச்சரிடத்திலே போய் நான் சொல்லுவேன், ஐயாவை போல ஒரு சிறந்த நிர்வாகியை மதுரை மாவட்டத்துக்கு அனுப்பியிருக்கிறீர்கள். இனி மதுரை மாவட்டமே மிகப்பெரிய வளமை பெறப்போகிற என்ற கருத்தை அவரிடத்தில் எடுத்துச் சொல்வேன் என்ற கருத்தையும் சொல்லிக்கொண்டு, வாழ்க tamilnadu, வெல்க மதுரை மாவட்டம், வாழ்க தூய்மை பணியாளர் ஒற்றுமை, உங்களுக்காக உழைப்போம் உழைப்போம் என்று கேட்டு வாய்ப்புகளுக்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.